Pudukkottai மாவட்டம் ஜெகதாபட்டினம் விசைப்படகு மீனவர்கள் 14 பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துச் சென்று காங்கேசன் துறைமுகத்தில் விசாரணை. ஜெகதாபட்டினம் மீன்பிடித்துறையிலிருந்து சனிக்கிழமை காலை 63 விசைப்படகுகளில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். நெடுந்தீவு அருகே மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கையில் அங்கே வந்த இலங்கை கடற்படையினர் அத்துமீறி எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி செந்தில், மணிகண்டன், பிரதீப் ஆகியோருக்கு சொந்தமான 3 விசைப்படகுகள் மற்றும் 14 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துச் சென்றுள்ளனர். சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடைபெற்று வருகின்றது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மீனவர்கள் 4 பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்த நிலையில் தற்பொழுது மீண்டும் 14 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள சம்பவம் மீனவர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.